Because நீங்கள் பார்க்குறது Toyota Qualis sir. 2004 model, 3 owner, FC எல்லாம் 2 வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு டாப் மாடல் வண்டி சார். ரூப் ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். TN 21 Kanchipuram registration வண்டி. பாருங்கள், தெளிவான வண்டி சார். 1,50,000 ரூபாய் வெரி ஃபைனலாக கிடைக்கும். வண்டி எல்லாமே மாடிஃபை பண்ணியிருக்காங்க. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ரூப் ஏசி, அப்போஸ் எல்லாமே ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க சார். வண்டி எடுத்தால் நம்ம அடிஷ்னலாக ஆல்ட்ரு பண்ண வேண்டிய வேலை எதுவுமே இருக்காது. இந்த பாருங்கள், எர்டிகால வரும் பார்த்தீங்களா, அதே மாதிரி மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஒரு தெளிவான வண்டி. 10 பேர் தாராளமாக போகலாம் சார். குவாலிஸ் பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப ரேர் தான். பாடி அவுட்லுக்கெல்லாம் பாருங்கள், தெளிவாக இருக்கும். டொயோட்டா குவாலிஸ்லாம் வீடியோ பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுங்க சார். ஏன்னா மார்க்கெட்டில் வண்டி கிடைக்க மாட்டேங்குது. ஒரு சில வண்டிகள் தான் குவாலிட்டியான வண்டி வருது. அதுவும் எஃப்சி இல்லாமல் வந்து வண்டி வருது. இந்த வண்டி எஃப்சியோடு இருக்குது சார். ஒரு தெளிவான வண்டி, எஃப்சியோடு இருக்குது. 1,50,000 ரூபா கேட்குறாங்க. ப்ரைஸ் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷனில் எடுத்து கொடுத்துடலாம். டயர் பாயிண்ட் எல்லாமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். அப்போலோ டயர் போட்டிருக்காங்க சார். இந்த வண்டி வேணுன்றவங்க கீழே நம்பர் கொடுக்குறேன். வண்டி நம்ம லொக்கேஷனுக்கு வந்துருச்சு. நம்ம ஆஃபீஸில் தான் சார் வண்டி இருக்குது. இங்கே பாருங்கள். ஏன்னா 10 சீட்டர் பொறுத்த வரைக்கும் குவாலிஸ் மைலேஜ் தான் சார். 18 சாலிடாக மைலேஜ் கொடுக்கும். பவர் ஸ்டேரிங்லாம் ஃப்ரீயாக இருக்கும் சார். ஹீல்ஸ் டிரைவ் பண்ணுறதுக்குலாம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் டீசல் வண்டி 17 18 மைலேஜ் கொடுக்குறதுலாம் ரொம்ப ரொம்ப ரேர் சார். குவாலிஸ் மட்டும் தான் அந்தளவுக்கு மைலேஜ் கிடைக்கும். இந்த வண்டி வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள் சார்.